Hello friends, Meena சொல்றாங்க, படிக்கிற வயசுல கல்யாணம் பண்ணதுனால அந்த பிள்ளைய பார்த்து உருன்னே இருக்கான். அத்தை ஒன்னும் இல்ல இல்ல ஒன்னும் இல்லம்மா வா ராஜின்னு ரெண்டு பேரும் கூட்டிட்டு போறாங்க. கல்யாண புரோக்கர் பாண்டியன் ஸ்டோருக்கு வந்திருக்காரு. பாண்டியன், எப்பயா பொண்ணு பார்த்து சொல்ல போற? அதுக்காண்டி நைட்டு ரெண்டு மணிக்கு அண்ணன் போன் பண்ணுவீங்க? மொத்த குடும்பமே எந்திரிச்சு உட்கார்ந்துருச்சுன்னு உங்க போன் கால வந்த உடனே. படிச்ச பொண்ணாவும் இருக்கணும்னு சொல்றீங்க, தம்பி தங்கச்சி எல்லாருமே இருக்கணும்னு சொல்றீங்க, சொந்த ஊராவும் இருக்கணும்னு சொல்றீங்க, என்ன டைம் ஆக தானே செய்யும். அண்ணே எந்த கண்டிஷனும் வேணான்னு, படிச்ச பொண்ணா நல்ல பொண்ணா இருந்தா போதும்னு பாண்டியன் புரோக்கர் கிட்ட சொல்றாரு. மீனா கேக்குறாங்க, மாமா நீங்க எங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னு சரவணனை பார்த்து கேக்குறாங்க. சரவணன் சொல்றாரு, பழைய மர ஜாமான்லாம் விற்கிற கடையில நான் வேலை பாக்குறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஆன்டிக் ஷாப்பா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆமான்னு சொல்றாங்க. அண்ணா நீ வேலைக்கு கிளம்பிட்டியான்னு? இல்லடா. நீ காலேஜ் கிளம்பலையா? அண்ணே நான் யோசிக்கணும்னு, பேசாம படிப்பை நான் நிறுத்திடலான்னு இருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு சரவணன் கிட்ட. கோமதி ராஜியை பார்த்து கேக்குறாங்க, நீயாவது காலேஜுக்கு போவியான்னு கேக்குறாங்க. ராஜி நான் போகலன்னு சொல்றாங்க. வடிவேலு ராஜியை பார்த்து கேக்குறாங்க, நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் வேலைக்கு போவேன்னு நீ சொன்னியே ராஜி அப்படின்னு ராஜியை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கு ராஜி சொல்றாங்க, இல்ல சித்தப்பா நான் போகல. கோமதி சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையா காலேஜுக்கு போற வழியை பாரு அப்படின்னு ராஜி கிட்ட சொல்றாங்க. ராஜி சரின்னு சொல்றாங்க. சரவணன் கதிர் கிட்ட சொல்றாங்க, அப்பா வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, இப்பயும் அவருக்கு நீ கஷ்டத்தை கொடுக்கணுமாடா கதிரு, காலேஜுக்கு போயிரு அப்படின்னு சொல்றாங்க. சரிண்ணே நான் போறேன்னு அப்படின்னு சொல்றாரு கதிர். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தனியா அவ தனியா காலேஜுக்கு போனீங்கன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கோமதி சொல்றாங்க கதிர் கிட்ட. கதிர் கோவமா போறான். மீனா சொல்றாங்க கோமதி கிட்ட, உங்களுக்காண்டி ராஜியை அவன் கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம், அந்த பொசிஷன்ல நான் இருந்தேன்னா முடியவே முடியாதுன்னு சொல்லியிருப்பேன், இப்படி ஒரு கல்யாணத்தை நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். கதிர் உங்களுக்காண்டி பண்ணியிருக்கான் அந்த கல்யாணத்தை, அதனால மேலும் மேலும் அவனுக்கு துயரத்தை கொடுக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிட்டாங்க. ராஜிக்கு கோமதியும் மீனாவும் டிஃபன் கட்டி கொடுக்குறாங்க. மீனா சொல்றாங்க, யாராவது ஏதாவது பேசுனா நீ கண்டுக்காத, கொஞ்ச நாள்ல அவங்க பேச்சை நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா ராஜி கிட்ட. வடிவேலு சொல்றாரு, ரெண்டு பேரும் பெரிய வண்டியில போங்க. அதுக்கு மீனா சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் கூச்சப்படுறாங்க ஒரே வண்டியில போறதுக்கு அப்படின்னு வடிவேலு கிட்ட சொல்றாங்க. காலேஜ்ல பிள்ளைங்க ஏதாவது பேசுவாங்கல்ல, அந்த கூச்சம்தான். சித்தப்பா நீங்க காலேஜுக்கு போயிருக்கீங்களா? போயிருக்கேனே. ஜோடியா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கீங்களா? அதான் உங்களுக்கு தெரியல. காலேஜ்ல ரொம்ப கேலி பண்ணுவாங்க சித்தப்பா, தனித்தனியாவே போகட்டும் அப்படின்னு சொல்ற. சரி ராஜி, உன்னை நான் கொண்டு போய் காலேஜ்ல விட்டுறேன், நீ எப்படிடா போவ கதிரு? மாமா நான் எப்படியோ போய்க்கிறேன். கோமதி வெளியே வந்து வம்பிழுக்க ஆரம்பிக்கிறா. அப்ப பாட்டி வந்து, என்ன ஜாட பேசுறியா, எங்ககிட்டயே. பிள்ளைங்க எக்கேடு வேணாலும் கெட்டு போட்டுன்னு வீட்டுல கதவை அடைச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏன் நல்லாவே பார்த்துப்போம். என் புருஷனுக்கும் கஷ்டம்தான் நஷ்டம்தான், அதுக்காண்டி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பிள்ளைங்களுக்காண்டி நிக்கிறாருல. வடிவேலு சொல்றாரு, போதும்க்கா இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னா காலேஜ் முடிஞ்சு போயிடும். இன்று கீழ் திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன சேவை, ஊஞ்சலில் காட்சி அருள்.